தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
kolkata ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றிய 31 வயது பெண் டாக்டர் கொடூரமாக பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். அதை கண்டித்தும் நீதி கேட்டும் மேற்கு வங்கம் மட்டுமின்றி நாடு முழுவதும் டாக்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் மருத்துவ பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் மேற்கு வங்கத்தில் டாக்டர்கள் போராட்டத்தை ஒடுக்கவே முதல்வர் மம்தா பேனர்ஜி முயற்சிப்பதாக கொல்லப்பட்ட டாக்டரின் தாய் கூறினார். குற்றவாளிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று முதல்வர் மம்தா கூறினார். ஆனால் இதுவரை எதுவும் நடக்கவில்லை. ஒருவன் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளான். மகளுக்கு நேர்ந்த கொடூரத்தில் நிறைய பேருக்கு தொடர்பு இருப்பதாக உறுதியாக நம்புகிறோம். ஒட்டுமொத்த துறையும் இந்த சம்பவத்துக்கு காரணம். இந்த விவகாரத்தில் போலீசார் சரிவர செயல்படவில்லை. டாக்டர்கள் போராட்டத்தை முதல்வர் மம்தா ஒடுக்க நினைக்கிறார். அதனால்தான் மாநிலத்தில் 44 தடை உத்தரவு போட்டிருக்கிறார் என டாக்டரின் தாய் கூறினார். மருத்துவமனையிலிருந்து வந்த போன் கால் பற்றியும் டாக்டரின் தாய் சொன்னார். மகள் வேலைக்கு சென்ற அடுத்த நாள் காலை மருத்துவமனையிலிருந்து போன் வந்தது. மகளுக்கு உடல்நிலை சரியில்லை என்றார்கள். பிறகு நாங்கள் அழைத்து என்ன ஆனது என கேட்டபோது எங்களை மருத்துவமனைக்கு வரச் சொல்லிவிட்டு கட் செய்தார்கள். திரும்பவும் அழைத்தபோது மகள் தற்கொலை செய்து கொண்டதாக கூறினர். மருத்துவமனைக்கு சென்ற போதும் வெகுநேரம் காக்க வைத்த பின்னரே மகளை பார்க்கவிட்டனர். மகளின் உடலில் ஒற்றை துணி மட்டும்தான் இருந்தது. கைகள் உடைந்திருந்தன. கண் வாயிலிருந்து ரத்தம் வழிந்தது. அதை பார்த்தபோது தற்கொலை இல்லை, கொலை என்று அப்போதுதான் தெரிந்தது என டாக்டரின் தாய் கூறினார்.
প্রথমে পুলিশ বলেনি, প্রথমে হসপিটাল থেকেই ফোন করা হয়েছিল যে আমরা আরজিকর হসপিটাল থেকে বলছি, আপনার মেয়ে অসুস্থ। তো তখন এটুকু বলে লাইন কেটে দিয়েছেন। তারপর তখন আমি ফোন করি যে আমার মেয়ের কি হয়েছে, আমার মেয়ের কি হয়েছে। তো উনি বলেন আমি তো ডক্টর নই, ডক্টরের কাছে নিয়ে যাচ্ছি, ডক্টরই বলবেন কি হয়েছে, আপনারা আসুন। তখন আমরা এসে আমাদের ড্রাইভারকে নিয়ে যখন যাচ্ছি তখন উনি বললেন, আবার ফোন করলাম, তখন উনি বললেন আপনারা কি আসছেন? আমি মানে উনি কে ছিলেন, আমি অ্যাসিস্ট্যান্ট সুপার বলছি, আপনার মেয়ে সুইসাইড করেছে।